நாம் இன்னைக்கு பச்சை பயிரும் செள செள காய் வச்சு கூட்டு தான் பண்ண போகிறோம். கூட்டு பண்ணுறதுக்கு குக்கரில் ஒரு செள செளவை கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு. குக்கரை மூடி போட்டு 3 விசில் வேக வச்சு இறக்கிடலாம். காயும் பருப்பும் நல்லா வெந்ததுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா மசிச்சு தண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், 2 வரமிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட பச்சை பயிரையும் செள செள காயையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வெந்ததுக்கப்புறமா 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து கலந்து விட்டுறலாம். கடைசியாக கொஞ்சமாக மல்லியிலை சேர்த்து கலந்துட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்டான பச்சை பயிறு செள செள கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த கூட்டை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.